கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் அகரம் சாலையில் உள்ள ஒரு குடோனில் குட்கா பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் SI Mohanraj, ஏட்டு சரவணன் ஆகியோர் அங்கு சோதனை மேற்கொண்டதில் 300 கிலோ எடையுள்ள 1.70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புகையிலை பொருட்கள் இருந்ததை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். மேலும் குடோனின் உரிமையாளரான கோவிந்த செட்டி தெருவைச் சேர்ந்த மகேந்திரகுமார் என்பவரை கைது செய்து குடோனுக்கு சீல் வைத்தனர். அகில இந்திய அளவிலான பிளாக் பெல்ட் கராத்தே போட்டியில் தஞ்சை மண்டலத்திலிருந்து பங்கேற்கும் வீரர்களை தேர்வு செய்யும் முகாம் மன்னார்குடியில் நடைபெற்றது. இதில் 85 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். திமுகவின் 3 ஆண்டு கால ஆட்சியில் 3198 கோடி ரூபாயில் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் புதிய சாதனை படைத்துள்ளதாக தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தில் அமைந்துள்ள அதானி சரக்கு பெட்டக முனையத்தில் ஏற்பட்டுள்ள மின் இணைப்புகள் பற்றாக்குறையால் குளிர்சாதன சரக்கு பெட்டகங்களை இறக்கி இருப்பு வைப்பதில் சிக்கல் நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மீன், இறால், இறைச்சி உள்ளிட்ட பொருட்கள் ஏற்றுமதியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் ஏற்றுமதியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 1912 ஒப்பந்த செவிலியர்களுக்கு நிரந்தர பணி வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி தொடங்கிய பயணிகள் கப்பல் சேவை பல்வேறு காரணங்களால் சில நாட்களிலேயே நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இன்று முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டு கப்பலில் பயணம் செய்வோர் இணையதளம் மூலம் முன்பதிவு செய்ய வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. இதையடுத்து பயணிகள் ஆர்வமுடன் இலங்கை செல்ல முன்பதிவு செய்திருந்த நிலையில் கப்பலை இயக்கும் இன்ஸ்ட்ரி நிறுவனம் திடீரென கப்பல் சேவை மே 17ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மெட்ரோ ரயில் நிறுவன ஊழியரை தாக்கியதாக திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை சாலிகிராமம் பகுதியைச் சேர்ந்த வடிவேல் எனும் மெட்ரோ ரயில்வே ஊழியர் வளசரவாக்கம் ஆற்காடு சாலையில் மெட்ரோ ரயில் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அந்த வழியாக காரில் வந்த வளசரவாக்கத்தைச் சேர்ந்த திரைப்பட பின்னணி பாடகரான வேல்முருகன் மதுபோதையில் வடிவேலுவுடன் மெட்ரோ பணிக்கு சாலையில் போடப்பட்டிருந்த தடுப்பு குறித்து வாக்குவாதம் செய்துள்ளார். அப்போது வடிவேலுவை வேல்முருகன் தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஊழியர் அளித்த புகாரின் பேரில் விருகம்பாக்கம் போலீசார் பின்னணி பாடகர் வேல்முருகனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தில் கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் எவருக்கும் எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படவில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சி குறைவுக்கான காரணங்களை கண்டறிந்து விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் அருகே கொசஸ்தலை ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் அமைப்பதற்கான கட்டுமான பணி மந்தகதியில் நடைபெற்று வருவதாகவும் அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் விதிமீறல் பட்டாசு ஆலைகளை ஆய்வு மேற்கொள்ள 4 சிறப்பு நிலை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். கோடை விடுமுறை தொடங்கியுள்ளதை அடுத்து கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் வேளாங்கண்ணி சென்னை இடையே கோடைக்கால சிறப்பு ரயில்கள் மே 17ஆம் தேதி முதல் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பள்ளிக்கல்வி நலத்திட்டங்களை பெற்றோர்களுக்கும் பகிர்வதற்காக பிரத்யேக வாட்ஸ்அப் தளத்தை தொடங்க பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிக்கல்வி மேம்பாட்டுக்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகள் தமிழக அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பள்ளிக்கல்வித்துறையின் கல்வி மேலாண்மை தகவல் முகமை என்னும் இணையதளத்தில் அரசு, அரசு உதவி, தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் முழு விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அதற்கேற்ப நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. மேலும் கல்வித்துறை அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் செயல்பாடுகளும் எமிஸ் தளம் வழியாக கண்காணிக்கப்படுகிறது. இந்நிலையில் நலத்திட்டங்கள் சார்ந்த தகவல்களை பெற்றோருக்கு பகிர்வதற்காக வாட்ஸ்அப் வழியாக ஒரு தளத்தை உருவாக்க பள்ளிக் கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக செயல்படக்கூடாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தேசத்தை பற்றியும் அரசியல் அமைப்பு பற்றியும் பொதுவெளியில் விவாதிக்க தயாரா என்று ராகுல் காந்தி கூறியுள்ளார். ஆனால் பிரதமர் மோடி இது தொடர்பாக பதிலளிக்க மறுத்து வருகிறார். இந்திய தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு வருகிறது. அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்காகவும் தேர்தல் ஆணையத்தின் ஷரத்துக்களை காப்பதற்காகவும் தான் காங்கிரஸ் போராடி வருகிறது. அதனால் தேர்தல் ஆணையம் பாரபட்சம் காட்டாமல் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். CBSE +2 தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேர்வு முடிவுகளை cbseresults.nic.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். 87.98% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டை விட 0.65% பேர் அதிக அளவில் தேர்ச்சி அடைந்துள்ளனர். அனைத்து பாடங்களிலும் ஆண்களை விட பெண்கள் 6.40% பேர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் தலித்துகள், பழங்குடியினர் மீண்டும் அடிமைகளாக மாற்றப்படுவர் என்று மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார்.